அத்தனையும் பொய். இன்றைக்கு பத்திரிகை திறந்தாலும் சரி, ஊடகத்தில் வந்த செய்திகளும் சரி, அத்தனையும் இன்றைக்கு பொய்யான ஒரு அறிக்கை விட்டு விளம்பரம் தேடுகின்ற அரசு விடியா திமுக அரசாங்கம். அதோட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 2G spectrum ஊழல் உங்களுக்கு தெரியும். அந்த கொடி பறக்குதில்ல, தமாக கொடி பறக்குது இல்லைங்க, அது எதனால பறக்குது? காத்துனால தானே பறக்குது. காத்த கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. தமிழ்நாட்டுடைய பெயரையே அசிங்கப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு டெல்லிக்கு போனா தலை குனிந்து போகக்கூடிய அளவுக்கு திமுக செய்து விட்டது. மத்தியில இருந்த மத்திய அமைச்சர்கள், இந்த இலாக்காவுடைய அமைச்சர் சுமார் 1,74,000 கோடி 2G spectrum ஊழல் இன்றைக்கு நாடு பூரா பரவிட்டது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இந்த திமுக காரனால நமக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்குது. ஆக விஞ்ஞான முறையில் ஊழல் செய்கிறாங்களா, இதுதான் விஞ்ஞான முறையில் ஊழல் செய்வது. கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கிற ஒரே கட்சி திமுக கட்சி என்பதை இந்த நாடறியும். அப்படிப்பட்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? அங்க அதோட கட்டுமான பொருட்களுடைய விலை திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா கட்டுமான பொருட்கள் விலை ஏறுகின்ற பொழுது அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு அதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுப்புன்னு சொன்னாங்க. நான் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் திரு தங்கம் தென்னரசு அவர்கிட்ட இதே கேள்வி கேட்டேன். உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறீங்க, கட்டுமான பொருட்கள் விலை இன்றைக்கு விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, இதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்குன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், வீடு கட்டுகின்ற மக்கள், கடை கட்டுகின்ற மக்கள், இவர்கள் எல்லாம் இன்னைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில். இன்னைக்கு எம்சாண்ட் வந்து அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் 3000 ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் 5500 ரூபாய்க்கு ஒரு யூனிட் எம்சாண்ட் 5500 ரூபாய். கிட்டத்தட்ட ஒரு யூனிட்ல 2500 ரூபாய் அதிகமாக இருக்குது.